குரு கிருபா. பணம், ஆடம்பர வீடுகள், விலை உயர்ந்த கார்கள் மற்றும் செல்வம் ஆகியவை குருவின் ஆசீர்வாதங்கள் அல்ல. இந்த வாழ்க்கையில் நமக்கு தெரியாமல் மறைந்து போகும் பல நெருக்கடிகள் மற்றும் பேரழிவுகள், அதுதான் குரு கிருபா. சில நேரங்களில் நாம் எப்படியோ வீழ்ச்சியிலிருந்து தப்பித்து நெரிசலான இடத்தை மீறி பயணத்தில் சமநிலைப்படுத்துகிறோம். வீழ்ச்சியிலிருந்து நம்மை காப்பாற்றிய சமநிலை குருவின் கருணை. ஒரு நேரத்தில் உணவு கிடைப்பது கடினமாக இருக்கும் போதெல்லாம் நாம் முழு உணவை சாப்பிடுகிறோம். அதுதான் குரு கிருபா. பல சிரமங்களின் சுமையின் கீழ் நீங்கள் பாதிக்கப்படுகிற போது அவற்றை எதிர்கொள்ளும் வலிமையை நீங்கள் உணர்கிறீர்கள். அந்த வலிமை குருவின் கருணை. நீங்கள் கைவிடப் போகிறீர்கள், அது முடிந்துவிட்டது என்று நினைக்கும்போது பின்னர் அந்த நேரத்தில் நீங்கள் நம்பிக்கையின் கதிர்களை காணத் தொடங்குகிறீர்கள். மீண்டும் போராட்டத்திற்கு தயாராகிறீர்கள். அந்த நம்பிக்கை குரு கிருபா. உங்கள் உறவினர்கள் கஷ்ட காலங்களில் உங்களை தனியாக விட்டுச் செல்லும் போது ஒரு ஆசிரியர், சகோதரர் வந்து உங்களிடம் கூறுகிறார், நீங்கள் முன்னேறுங்கள், நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம். அந்த குரு பந்துவின் தைரியமான வார்த்தைகள் குருவின் ஆசீர்வாதங்கள். நீங்கள் வெற்றியின் உச்சத்தில் இருக்கும்போது, பணமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும் போது, அந்த தருணத்திலும் நீங்கள் அடித்தளமாகவும் பணிவாகவும் உணர்கிறீர்கள். அதுதான் குரு கிருபா. பணம், செல்வம், வெற்றி மட்டும் இருப்பது குரு கிருபா அல்ல. ஆனால் உங்களிடம் இவை இல்லாத போது நீங்கள் இன்னும் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர் போல் உணர்கிறீர்கள். அதுதான் குரு கிருபா.